அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமியின் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய பங்குதாரர்கள் எல்லாமே ஐயா ஓபிஎஸை பார்த்து இப்போ எப்படிலாம் விமர்சனம் பண்ணுறாங்க தெரியுமா? அந்த விமர்சனத்துக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் வந்து பிஜேபியில் கூட்டணியில் இருக்கிறாரு, அதனால் நாங்கள் இணைக்க மாட்டோம் அப்படிலாம் வந்து வெளியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை, அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சசிகலா அவர்கள் வந்து சிறை செல்கிற வரைக்குமே வந்து அந்த கவர்னரை வந்து டெல்லியில் வச்சு பாதுகாத்து அவங்க சிறைக்கு போன பின்னாடி எடப்பாடி பழனிசாமிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சதே பிஜேபி தான். அதை ஏன் மறந்தாருன்னே தெரில. அப்போ பார்த்தீங்கன்னா வித்யாசாகர் தான் கவர்னராக இருந்தார். தமிழகத்துக்கும் அவர் தான் கவர்னர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது டிடிவி தினகரன் அவர் வந்து வெளியேறாங்க. அந்த நாலரை ஆண்டு காலம் ஆட்சியை வந்து எப்படியாவது நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக அதே பிஜேபி துணையோடு தான் அந்த நாலரை ஆண்டு காலம் ஆட்சி வந்து அவங்க மெஜாரிட்டி இழக்காமல் பாதுகாத்தது. அதுவும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியலை. அதே ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூப்பிட்டு அவங்க சமாதானப்படுத்தி அவர் ஆட்சியை வந்து கவிழாமல் காப்பாற்றினதே பிஜேபி தான். அதை வந்து அங்கே இருக்கிற அந்த பங்குதாரர்கள் இருக்காங்களே, எடப்பாடி பழனிசாமியோட பங்குதாரர்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாங்க இல்லையா? இப்போ அந்த பதினோரு மருத்துவக் கல்லூரினா காங்கிரஸ் காலத்தில் கொடுத்தாங்க, பிஜேபி தானே கொடுத்தாங்க. அதையும் வந்து நன்றி மறந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நாலரை ஆண்டு காலம் வந்து எல்லாம் வந்து மகசூலை அறுவடை செய்கிறதுக்கு, அந்த லஞ்சம் ஊழலுங்கிறத நல்லா ஊழல் பண்ணுறதுக்கு அறுவடை செஞ்சுறதுக்கு மிக பின்னணியிலிருந்து செயல்பட்டது அப்படின்னாலே அதுவும் வந்து பாஜக தான். அதையும் யாரும் வந்து ம மறுக்க முடியாது. ஒம்பது வருஷமாக வந்து ஜல்லிக்கட்டு வந்து நடைபெறாமையே இருந்துச்சு. தமிழகத்தினுடைய பாரம்பரிய விளையாட்டு இதை வந்து ஜல்லிக்கட்டு வந்து ஒம்பது வருஷமாக தடைப்பட்டு கிடந்தது. அதை வந்து மீட்டெடுத்ததே வந்து பிஜேபி தான். அதை யாரும் வந்து மறுக்க முடியாது. அதாவது அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட தான் எதுவுமே முறையிட முடியும். அப்போ ஐயா வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார், ஐயா ஓபிஎஸ் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. இங்கே போய் க பிரதமர் போய் சந்தித்தாங்க, சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டாங்க, அமைச்சகத்தை கூப்பிட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடச்சி ஜல்லிக்கட்டு நடத்தலாங்கிற ஆணையும் கொண்டு வந்தாங்க. அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் நீதிமன்றத்தில் போய் இறுதி தீர்ப்பை வாங்கிட்டும் வந்தாச்சு. அதை வந்து ஒரு அந்த மேலாண்மை வாரியத்துக்கு ஒரு ஒரு அமைப்பு ஒன்று அமைக்கணும் இல்லையா, அதையும் வந்து பிஜேபி தான் செஞ்சாங்க. இதையெல்லாம் விடுங்க, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்துச்சு. பிஜேபி என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு, பின்னணியிலேருந்து என்னென்னலாம் இயக்குனாங்க. ஏன் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் போட்ட வேட்பாளர்களை வாபஸ் வாங்க சொன்னதே பிஜேபி தானே. அன்னைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பிஜேபி வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இதை இதையெல்லாம் பார்த்துட்டு பிஜேபியோட இருக்கார் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணால் இது வந்து நொண்டிச்சாக்கு தானே.
இப்போ இங்கேருந்து நேராக போய் டெல்லிக்கு போனார். டெல்லியில் போய் என்டிஏ கூட்டணியில் அவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடைய வலது பக்கத்தில் உக்காந்தார். வெளியில் வந்து செய்தியாளர் சந்திப்பெல்லாம் நடத்தினார். மூணாவது முறையாக வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் வந்து வருவாங்க அப்படின்னு செய்தியாளர் சந்திப்பெல்லாம் நடத்தி விட்டு இங்கே ஊருக்கு வந்த உடனே சென்னை வந்த ரெண்டு மூணு நாள்லேயே வந்து நாங்கள் வந்து பிஜேபி கூட்டணி விட்டு விலகிறோம் அப்படின்னா இதை யார் நம்புவா? ஓபிஎஸ் வந்து பிஜேபியோட இருக்கிறாரு, அதனால் இணைக்க மாட்டோம் அப்படின்னா பிஜேபியினால தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த நாலரை ஆண்டு கால ஆட்சி வந்து சிறப்பாக நடந்தது. அதுக்கு வந்து முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு கொடுத்தது ஐயா ஓபிஎஸ். இதை எடப்பாடி பழனிசாமி மறுக்க முடியுமா? நாலரை ஆண்டு காலம் வந்து ஆட்சியை கவிழ விடாமல் காப்பாற்றுனது ஐயா ஓபிஎஸ். ஐயாவே சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு. நரேந்திர மோடி அவர்களுடைய வற்புறுத்தல்னால தான் இன்றைக்கி அந்த துணை முதலமைச்சர் பதவியை வாங்கினாங்க. அன்றைக்கி வந்து எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்டுட்டு ஐயா கொண்டு உள்ளே சேர்ந்தாங்க. அப்படி சேர்ந்துருந்தால் அன்னைக்கே பிஜேபி நினச்சிருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தூக்கிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து உள்ளே முதலமைச்சர் ஆக்கியிருப்பாங்க. ஐயா நினைக்கிறது என்னென்னா, கட்சி நல்லா இருக்கணும், தொண்டர்கள் நல்லா இருக்கணும், அம்மா எண்ணம் போல் இன்னும் நூறாண்டு காலம் தமிழகத்தில் வந்து இது வந்து மக்கள் தொண்டாற்றணும் அப்படின்னு தான் ஐயா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக வந்து ஒரு மறதி மாதிரி தான். அவர் வந்து மறதி கஜினி அப்படி வேணால் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி தான் அவருடைய செயல்பாடு நடந்துகிட்டு இருக்கு. இந்த தகவலை எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக் தளத்தில் மருது அழகுராஜ் அவர்கள் வந்து ஒரு பதிவாகவே வந்து போட்டிருக்காங்க. அன்று அப்படி சொன்ன எடப்பாடி பழனிசாமி இன்று இப்படி மாறி இருக்காரு அப்படின்ட்டு. இது எடப்பாடி பழனிசாமியை நம்ம எப்படி நம்புவாங்க மக்கள் சொல்லுங்கள்? நேற்று வரைக்கும் பிஜேபியோட கூட்டணி இருந்து எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கிட்டு எல்லா வேலையிலுமே வந்து செஞ்சுக்கிட்டு ஊழல் பண்ணுறதுலேருந்து ஆட்சியை காப்பாற்றுறதுலேருந்து எல்லாமே வந்து பிஜேபி பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி கோர்ட்டில் தீர்ப்புகள் முதற்கொண்டு அவருக்கு சாதகமாக வர்ற வரைக்கும் பிஜேபி தான் சப்போர்ட்டாக இருந்து செயல்படுத்தாங்க. இப்போ என்னாச்சு? ஏற்றி விட்ட ஏணியவே எடப்பாடி பழனிசாமி எட்டி உதச்சிட்டாரா? அப்போ இங்கே துரோகத்தை செய்கிறது யார்? எம்ஜிஆருக்கு துரோகம், ஜெயலலிதாவுக்கு துரோகம், ஓபிஎஸ்க்கு துரோகம், நரேந்திர மோடிக்கு துரோகம், மொத்தத்தில் மக்களுக்கும் துரோகம்தான். அதை நம்பி இந்த கட்சியை நம்பி இருக்கிற தொண்டர்களுக்கும் துரோகம் பண்ணிட்டார் எடப்பாடி. இப்போ கட்சி யார்கிட்ட இருந்தால் வளர்ச்சி அடையும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஐயா ஓபிஎஸ் தலைமையில் இருந்தால் மட்டும்தான் இந்த கட்சி வளர்ச்சி அடையும். இல்லை அப்படின்னா குழி தோண்டி எடப்பாடி பழனிசாமி புதைச்சிருவார். பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாரு ஓபிஎஸ் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? இப்போ திமுக வந்து கொடநாடு வழக்கை கையில் எடுத்த உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அப்போ பிஜேபி கூட்டணியை முறிச்சிட்டு திமுகவோட கூட்டணி வச்சு அந்த கொடநாடு வழக்கிலேருந்து தப்பிக்கிறதுக்காக இணக்கமாக வந்து திமுகவோடு செயல்பட்டு இருக்காரு. அப்போ அதிமுகவும் திமுகவும் எதிர் எதிர் துருவத்திலிருந்து அரசியல் பண்ணிட்டு இருந்த நேரம். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சிட்டு இருக்காரு? அப்போ இது திமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் கை கோர்த்துக்கிட்டு இன்றைக்கி அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால தான் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் உள்ளே வந்துட்டால் திமுகவை எதிர்ப்பார் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி விரும்பலை. திமுகவை ஐயா முழுக்க முழுக்க ஓபிஎஸ் அவர்கள் எதிர்க்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை வந்து எதிர்க்க மாட்டேங்கிறாரு, நாடகம் தான் போடுறாரு. இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, தொண்டர்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.